சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொடர்ந்து அயலகர அயலகத்தார் முறையீடு. அயலகத்தார் அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்கள் யசோதையிடம் முறையிடுகிறார்கள். கண்ணனின் சேட்டைகளை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எரிந்திட்ட தடம் பெருந்தோளினால் வானவர் கோன்விட வந்த மலை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். யசோதையே, தேனுகன் தேனுகன் என்பவன் ஒரு அசுரன். அவனை அழித்து பணம் பணம் பழம் சொல்கிறோம் இல்லையா, பனம் பழம் உதிரும்படி அத்தேனுகன் உடம்பை வீசி எறிந்த மிக பெரிய கையினால் கோவர்த்தனன் மலையை எடுத்து குடையாக பிடித்து தேனுகன் ஆவி செகுத்து, தேனுகன் அந்த அசுரனை கொல்ல நினைத்து பனங்கனிகளை அவன் மேல் எறிந்து அவனை பெரிய கை அவனுடைய பெரிய கை பெருந்தோளினால் தடம் பெருந்தோளினால் பெரிய கை கையினால் கோவர்த்தன மலையை எடுத்து குடையாக பிடித்து அந் அப்போது ஆணிரைகளை ஆணிரையை காத்தனால் மலைகளை தடுத்து பசு கூட்டங்களை காப்பாற்றியவனான இந்த கண்ணன் செய்யும் தீங்குகளால் நாங்கள் அழிந்து விட்டோம், முடிந்து விட்டோம் என்று அந்த ஆயர்பாடியில் உள்ள பெண்கள் வருந்துகிறார்கள் யசோதையிடம். ஆய்ச்சியர் சேரி அலை தயிர் பால் உண்டு பேர்த்து அவர் கண்டு பிடிக்க பிடியுண்டு வேய்த்தடந்தோளினார் வெண்ணெய் கொள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடி உண்டு அழுதானால் இன்று முட்டும். அடியுண்டு அடியும் வாங்கிட்டு அழுதுட்டு இருக்கிறது தான் கண்ணனோட வேலை. ஆய்ச்சியர் சேரி அலை தயிர் பால் உண்டு. இடைச்சியர் வந்து சொல்றாங்க யசோதை கிட்ட, யசோதையே, இக்கண்ணன் வீட்டில் சென்று வெண்ணெய் தயிர் பால் இவற்றை திருடி உண்டு, அது மட்டுமில்லாமல் உரியவர்கள் பார்த்து விடுவார்கள், பிடித்து கொண்டு பிடிபட்டு விடுவோமோ என்று மூங்கில் போன்ற தோள்களை உடைய அந்த பெண்ணின் வெண்ணெய் வீட்டில் இருக்கும் வெண்ணெயை அபகரிக்க முடியாமல் அவர்கள் வீட்டிலே கட்டுண்டு இருந்தான், ஆப்புண்டு இருந்தான். வெண்ணெய் கொள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தான். வெண்ணையும் கிடைக்க இருந்ததெல்லாம் சாப்பிட்டா திருப்பி எங்கேயாவது எங்கேயாவது கொஞ்சம் கிடைக்குமோ என்னமோ அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்த்தோம் அவங்க கிட்ட அகப்பட்டு கட்டுண்டு இருந்தான், ஆப்புண்டு இருந்தானால் அடியும் பட்டான், அடியுண்டு அழுதானால் அழுதும் அழுதான் அடியும் பட்டான். அப்படிப்பட்ட கண்ணன் செய்யும் இந்த தீம்புகளால் நாங்கள் முற்றிலும் அழிந்து விட்டோம், முழி முடிந்து விட்டோம் என்று அந்த பெண்கள் வருந்துகிறார்கள். தள்ளி தளர் நடையிட்டு இளம் பிள்ளையாய் உள்ளத்தின் உள்ளே அவளை உற நோக்கி கள்ளத்தினால் வந்த பேய்ச்சி முளை உயிர் துள்ளி சுவைத்தானால் இன்று முற்றும் துவக்க அற உண்டானால் இன்று முற்றும். தள்ளி தளர் நடை. இந்த சின்ன குழந்தை கண்ணன் எப்படி சின்ன குழந்தைய சின்ன வயசுல எப்படி தன் நடந்திருப்பார்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தள்ளி தளர் நடையிட்டு தட்டு தடுமாறி அப்படியே நடந்து வர்றார். யசோதையே, இக்கண்ணன் சிறு குழந்தையாய் இருக்கும்போது, இளம் பிள்ளையாய் சிறு குழந்தையாய் இருக்கும்போது தன்னை கொல்ல வந்த பூதனையை நாம் கொல்ல வேண்டுமென்று எண்ணி அவள் அவனை எப்படியாவது சாகடிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல வந்த அந்த பேயை, கள்ளத்தால் வந்த பேய்ச்சி நாம் கொல்ல வேண்டும் என்று எண்ணி அவள் உயிரை பாலோடு சேர்த்து குடித்தான். வந்த கள்ளத்தால் வந்த பேய்ச்சி முளை உயிர் துள்ளி சுவைத்ததா துள்ளி சுவைத்த தாய் வடிவில் வந்த கள்ளத்தால் தாய் வடிவில் வந்த பேய்ச்சி முளை உயிர் பாலோடு சேர்த்து உயிரையும் அவளுடைய உயிரையும் பாலோடு சேர்த்து குடித்தான். அப்படிப்பட்ட இவன் செய்யும் துவக்கர உண்டானால் தனக்கு எந்தவித பாதிப்பும் வராதபடி அவனை அவளுடைய உயிரையும் பாலோடும் சே பாலோடு சேர்த்து குடித்தான். அப்படிப்பட்ட இவன் செய்யும் தீம்புகளால் நாங்கள் இன்று இன்று முற்றும் இன்று அழிந்து விடுவோம். அவ்வளோ தீம்பு செய்கிறான் அப்படி என்று முறையிடுகிறார். தொடர்ந்து பார்க்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் ஹரி ஓம்.